டிஎன்டிவி தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.
உலகெங்கிலும் வாழும் டிஎன்டிவி பொலிட் ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். திமுக அரசு, குறிப்பாக mkstalin ஐயா அவர்கள் தலைமையிலான அரசு, தமிழ் தேசியம் தமிழ்நாட்டில் எழுச்சி பெற்றதற்கு பிறகு அவர்கள் கொஞ்சம் அசையத் தொடங்கியிருக்கிறார்கள். ஆட்டம் காண தொடங்கியிருக்கிறது. அவருடைய கொள்கைகள், அவர்களுடைய செயல்பாடுகள், பேச்சுகள் அனைத்திலுமே மாற்றமும் தடுமாற்றமும் ஒரு சேர இருப்பதை நம்ம பார்க்க முடியுது. என்ன காரணம் அப்படின்னு வந்து பார்த்தா, கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தல் எடுத்துக்குவோம். அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா திமுக எப்படிப்பட்ட ஒரு பரப்புரையை மேற்கொண்டது, ஒரு உத்தியை கையில் எடுத்ததுன்னு வந்து பார்த்தா, பாஜக உள்ள போந்துடும் என்று இஸ்லாமியர்கள் மற்றும் சிறுபான்மை மக்களிடம் ஒரு பெரிய பரப்புரை. இந்த பரப்புரையை அதிகம் செய்தவர்கள் யாருன்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இடதுசாரிகள் என்கிற பெயரில் இருக்கக்கூடிய திமுகவினர். திமுகவை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இடதுசாரிகள், மதிமுக, விசிக, இவை எல்லாமே திமுக தான். அவருடைய கிளைகள் இவை. பெயர்கள் மட்டும்தான் மாற்றமாக இருக்குமே தவிர தலைமையகம் வந்து அறிவாலயம் தான். இதுதான் அவருடைய செயல்பாடுகளாக இருக்கிறத இந்த கடந்த ஆண்டுகளை பார்க்கலாம். பொதுவாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தேர்தல் கூட்டணி அப்படின்னு வந்து பார்த்தா ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடியிலிருந்து எல்லா கட்சிகளுமே யாரும் யாரையும் திட்டிக்க மாட்டாங்க. ஏன்னா தேர்தல் வரக்கூடிய ஆறு மாதத்துக்கு முன்பா முன்பாக ஒருத்தர் ஒருத்தர் திட்டிக்க மாட்டாங்க. காரணம் என்னன்னா, தேர்தலில் யார் யார் கூட வேணாலும் கூட்டணி சேர வேண்டிய தேவை இருக்கும் அப்படிங்கிறதுனால கடுமையான விமர்சனம் பண்ணிக்க மாட்டாங்க. அப்போ தேர்தலில் கூட்டணி வைப்பாங்க. அதற்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா தேர்தல் கூட்டணி தான், அதோட முடிஞ்சிருச்சு. அதற்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹனிமூன் சொல்லுவாங்க ஆங்கிலத்தில், தேனிலவு, அந்த காலகட்டம் முடிந்ததுக்கு அப்புறம் ஆறு மாதத்திலிருந்து எல்லா கட்சிகளுமே மீண்டும் விமர்சனம் செய்ய தொடங்கிக்குவாங்க. இதுதான் வந்து இந்த தேர்தல் கூட்டணி என்பதனுடைய ஒரு அரசியல் வழக்கமாக, மரபாக இருந்தது. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலோ அதற்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா இந்த விசிக, மதிமுக, இடதுசாரிகள் எல்லாம் அறிவாலயத்தையோடு பிரிக்க முடியாத மாவாறு அவர்கள் ஒட்டிச்சு. அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தேர்தல் கூட்டணி அல்ல, அவர்கள் நிரந்தர கூட்டணி என்கிற பெயரில் ஆயிட்டாங்க. அதற்கு பிறகுதான் நமக்கு நல்ல ஒத்து பார்த்தோம்னா என்ன தெரியுது அப்படின்னா, இவங்க வேற அவங்க வேற இல்லை, இவர்கள் கிளைகளாக இருக்கிறார்கள், எங்களுக்கு வேறு எங்கும் கிளைகள் இல்லைன்னு சொல்ற மாதிரி இவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா திமுக என்கிற ஒரு தலைமையகம், அதற்கு வந்து கிளை கழகங்களாக, கிளை அமைப்புகளாக மதிமுக, விசிக, இடதுசாரி கட்சிகள் எல்லாம் செயல்பட்டு கொண்டிருப்பதை பார்க்கலாம். காரணம், நிரந்தரமாக கூட்டணியோடு இருந்தாங்கன்னா அதுக்கு பேர் என்ன பெயர் அப்படிங்கிறது இருக்கு. ஒன்று. இரண்டாவது, திமுகவால் தனித்து நின்று போட்டியிட முடியாத நிலை தமிழ்நாட்டில் இருக்கு அப்படிங்கிறத பார்க்கிறோம். அதிமுக கூட தனித்து நின்று மிகப்பெரிய வெற்றியை செல்வி ஜெயலலிதா அவர்கள் பெற்றார் அப்படின்னு பார்க்கிறோம். இப்படிப்பட்ட காலத்துல வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுல என்ன சொல்லி வந்தாங்கன்னா, இவர்கள் எல்லோருமே குறிப்பாக திமுகவினுடைய கூட்டணி கட்சிகள் என்று பெயரில் இருக்கக்கூடிய திமுகவினுடைய கிளை அமைப்புகள், எழுத்தாளர்கள், பத்திரிகையாளர்கள், எக்ஸ் தள பதிவர்கள், சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள், அணுசக்திக்கு எதிராக இயங்கக்கூடிய விஞ்ஞானிகள், அதே போல பொருளாதார மேதைகள், இவர்களெல்லாம் ஒன்று சேர்ந்து பாஜக உள்ள பூந்தணும் என்று ஒரு பரப்புரை செய்தார்கள். அதன் காரணமாக அதே போல அதிமுக வந்து ஏற்கனவே பாஜகவினுடைய அடிமையாக இருக்கிறது, திமுகவை விட்டுவிட்டால் தமிழ்நாட்டை காப்பாற்றுவதற்கு யாருமே இல்லை என்கிற பரப்புரை என்று மேற்கொண்டது. அது எடுபட்டது. என்ன காரணம்னா, அதற்கு ஏற்ப மோடி தலைமையிலான பாஜக அரசு இந்தியா முழுவதுமே இந்த மாட்டுக்கறி தின்பவர்களை அடிப்பது, உதைப்பது, மாட்டுக்கறி வைத்திருந்தால் உதைப்பது என்று ஒரு காவிமயமான ஒரு வன்முறையை வந்து இந்தியா முழுவதுமே கட்டமைத்து கட்டவிழ்த்து விட்டிருந்தது. அதன் காரணமாக அப்படிப்பட்ட நிலை தமிழ்நாட்டில் வந்துடுமோ என்கிற அச்சம் காரணமாக திமுகவிற்கு வாய்ப்பு கொடுக்கப்பட்டது. சட்டமன்றத்தில் மட்டுமல்ல, அதே போல நாடாளுமன்றத்திலும் கொடுக்கப்பட்டது முழுமையாக. ஆனால் அதற்கு பிறகான காலகட்டங்களில் வந்து பார்த்தீங்கன்னா திமுகவுடைய செயல்பாடுகள் எப்படிப்பட்டதா இருக்குன்னா, முழுக்க முழுக்க இப்போ அவர்கள் வந்து இந்த இலவசங்கள், கட்டணமில்லாத பேருந்து, அதே போல மாத உதவித்தொகை போன்ற இந்த பொருளாதார ரீதியாக, பண ரீதியாக குறிப்பிட்ட ஒரு செக்மெண்ட் ஆஃப் பீப்புள் சொல்லுவாங்க, குறிப்பிட்ட ஒரு குறித்த எண்ணிக்கையிலான வாக்காளர்களை கவரக்கூடிய அந்த செயல் திட்டத்தை முன்வைத்து தான் போயிட்டு இருக்கே தவிர சட்டம் ஒழுங்கு அதே போல நிர்வாகம் என்பதெல்லாம் மிகப்பெரிய கெட்ட பெயரை பெற்றிருக்கிறதுன்னு பார்க்கிறோம். நீதிமன்றத்தில் குட்டுப்படாத நாளே இல்லை என்பதுதான் திமுகவுடைய இந்த ஆட்சியினுடைய நிலையாக இருக்கிறது. அதற்கு ஏற்ப நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதிமுகவும் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் அவர்கள் தலைமையில் வந்து என்ன அது கலைஞ்சு போயிடும். அது கட்சிக்குள்ள ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சுக்கிறாங்க. ஓபிஎஸ், சசிகலா அம்மா இவர்கள் போன்றவங்களாம் ஒருவருக்கு ஒருவர் சண்டையிட்டுக் கொள்கிறார்கள். டிடிவி தினகரன் போன்றலாம் அது வந்து எடுபடாத கட்சி. அப்புறம் அவங்க பாஜகவோட கூட்டணி சேர்ந்தா தமிழ்நாட்டில் வந்து சுத்தமாக எடுபடவே எடுபடாது. அதனால திமுக வந்து பார்த்தீங்கன்னா இந்த கலையாத கூட்டணியாக இருக்கக்கூடிய, குலையாத செல்வம் செல்வத்தை வைத்திருக்கக்கூடிய இந்த திமுக கூட்டணி நிச்சயமாக மீண்டும் இருபத்தி ஆறில் தான் வெற்றி பெறும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து தொடர்ந்து திமுகவுக்கு இருந்த கனவு. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் குறிப்பாக உட்கட்சியில் இருக்கக்கூடிய எல்லா பூசல்களையுமே அவர் தெள்ள தெளிவாக அவர் வந்து சரிப்படுத்தினார். குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன் போன்றவர்களெல்லாம் கூட ஒரு பெரிய பிரச்சனையான போது உடனடியாக அதை சார்ட் அவுட் பண்ணார், அதை தீர்வு கண்டார். அதே போல வந்து பார்த்தீங்கன்னா டிடிவி தினகரன் அவர்களும் இப்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா அவர் மனமாற்றம் அடைந்து ஓ இபிஎஸ்க்கு எதிராக செயல்படாதவாறு இபிஎஸும் அதே போல அவருக்கு எதிரான வழக்குகள் எல்லாம் அவர் எடுத்துட்டார், பின்வாங்கிட்டார். ஓபிஎஸ்ஸும் இப்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா கூட்டணி குறித்து எங்கிட்ட பேசலைங்கிற மாதிரி பேசுறாங்க. எனவே ஓபிஎஸ் அதே போல இந்த டிடிவி தினகரன், சசிகலா போன்ற ஃபேக்டர்ஸ் எல்லாம், அந்த காரணிகள் எல்லாம் அதிமுகவை கொஞ்சமும் எந்தவித காரணத்தை கொண்டும் சிதைக்கவில்லை அல்லது சிறிது அசைவை கூட ஏற்படுத்தவில்லை என்பதை உறுதி செஞ்சிட்டாரு எடப்பாடி பழனிசாமி. ஸோ அதிமுக என்பது ஒரு வலிமையான கட்சியாக தற்பொழுது தமிழ்நாட்டில் இருக்கிறது. கூடவே வந்து அமித்ஷாவினுடைய விருப்பத்தின்படி பாஜகவினுடைய கூட்டணி என்பதையும் அவர் அறிவிச்சிட்டாரு. ஆனால் அதே வேளையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அதிமுக என்னவெல்லாம் கேட்கிறதோ அதையெல்லாம் பாஜக செய்ய வேண்டும் என்கிற நிர்பந்தத்திற்கு பாஜகவை ஆளாக்கியதும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய ஒரு அரசியல் உத்தி, மிகச்சரியான வெற்றிகரமான உத்தின்னு சொல்லணும். காரணம் என்னன்னா, பாஜகவிற்கு அதிமுகவினுடைய தயவு எப்போ தேவைன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது நாடாளுமன்ற தேர்தலில் அவங்களுக்கு தேவையே தவிர இருபத்தி ஆறு தேர்தலில் அவங்களுக்கு கவலையே கிடையாது. ஏனென்றால் கடந்த தேர்தலில் வந்து பார்த்தீங்கன்னா இவர்கள் சற்றும் எதிர்பார்க்காத வண்ணம், ஏன்னா பாஜகனா நிரந்தரமாக அவர்கள் தான் ஒரே நாடு, ஒரே கட்சி, ஒரே ரேஷன் கார்டு, ஒரே வாக்கு, ஒரே தேர்தல், ஒரே முதலமைச்சர் பிரதம அமைச்சர் மோடி தான் என்பதாக அவர்கள் கனவு கண்டு கொண்டிருந்தார்கள். ஆனால் அந்த கனவு தகர்க்க தகர்க்கப்பட்டு தற்பொழுது அவர்கள் வந்து கூட்டணி ஆட்சியினுடைய ஆதரவில் தான், தயவில் தான் அவர்கள் ஆட்சியே நின்று கொண்டிருக்கக்கூடிய நிலைமை, நிதிஷ்குமாரும் சந்திரபாபு நாயுடும். எனவே இத்தகைய ஒரு மெஜாரிட்டி இல்லாத, பெரும்பான்மை இல்லாத அரசாங்கமாக பாஜக அரசாங்கம் போய்விட்டது. எனவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் மீண்டும் இவர்கள் வந்து பெரும்பான்மை அரசாக வெற்றி பெற வேண்டுமேயானால் இங்கே அவர்களுக்கு அதிமுக போன்ற ஒரு நாற்பது தொகுதிகள் கைகளில் வைத்திருக்கக்கூடிய ஒரு வலிமையான கட்சி அவர்களுக்கு தேவை. எனவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் தான் ஒன்பதில் தான் அதிமுகவினுடைய தயவு பாஜகவிற்கு தேவை. இந்த நேரத்தில் வந்து பாஜகவை பொறுத்தவரையிலும் அதிமுக என்ன விரும்புகிறதோ அதைத்தான் சட்டமன்ற தேர்தலில் செய்வாங்க. ஏன்னா இங்கே அதிமுக தான் தலைமை, நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக தலைமையா இருக்கும். இப்படிப்பட்ட நிலையில் அதிமுக வலிமை அடைஞ்ச உடனே வந்து பார்த்தீங்கன்னா பதற்றமாகனாங்க திமுகவினர். குறிப்பா முதலமைச்சரே வந்து பார்த்தீங்கன்னா சட்டமன்றத்திலே சொல்றார், இன்னைக்கு நீங்க யாரை போய் பார்க்க போறீங்க தெரியுமா, அதாவது அமித்ஷாவை பார்க்க போவது ஒரு உளவுத்துறை மூலமா தெரிஞ்சிருச்சான். அது சட்டமன்றத்திலே பதிவு பண்றாரு முதலமைச்சர் mkstalin ஐயா. நீங்க யாரை போய் பார்க்கறீங்கன்னு தெரியும், நீங்க எத்தனை வாகனங்கள் தாண்டி போறீங்கன்னு தெரியும். அதுக்கப்புறம் ஒரு வார காலமாக இந்த திமுகவினுடைய கிளை கழகங்கள்லாம் இருக்கு இல்லைங்களா, விசிகா, இடதுசாரிகள், வலதுசாரி இடதுசாரிகள், அப்புறம் வந்து நீங்க மதிமுக, இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களும் இதே தான் பேசிட்டு இருக்காங்க. எப்படி நீங்கள் வந்து பாஜகவோட கூட்டணி சேரலாம், நீங்க தான் கூட்டணி சேர மாட்டேன்னு சொன்னீங்களே, பொசுக்குன்னு போய் சேர்ந்துட்டீங்களே, இது எங்களுக்கு எவ்வளவு பெரிய அதிர்ச்சியா இருக்கு தெரியுமா என்பதை போல ஒரு புலம்பல்கள் எல்லாம் வந்து புல புலம்பி தள்ளியதை பார்க்க முடியுது. பதினைந்து இருபது நாட்கள் இதே புலம்பலாகவே திமுக தரப்புல இருந்துச்சு. இதற்கிடையில எடப்பாடி பழனிசாமியுடைய ஒவ்வொரு நகர்வும் வந்து பார்த்தீங்கன்னா திமுகவிற்கு மேலும் அதிர்ச்சியை தான் கொடுத்துட்டு இருக்கு. குறிப்பாக வந்து நயினார் நாகேந்திரன் அவர்களை தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவராக ஆக்கியது. இதன் காரணமாக தெற்கில் வந்து பார்த்தீங்கன்னா தெற்கில் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு வலிமையே கிடையாது. காரணம் என்னன்னா டிடிவி தினகரன், சசிகலா, ஓபிஎஸ் போன்றவருடைய ஆதரவு வந்து எடப்பாடிக்கு இல்லை. அதனால தெற்கை நாம் வலுப்படுத்துவோம் என்பதற்காகத்தான் தெற்கு நோக்கி வந்து அடிக்கடி பயணம் செய்து கொண்டிருந்தார் mkstalin அவர்கள். எனவே அங்க போய் வலுப்படுத்தணும், அப்பா தெற்கு நம்ம கையில வந்துருச்சு என்று அவர் எண்ணிக்கொண்டிருந்த போதுதான் இது ஒரு பெரிய ஒரு நகர்வாக ஒரு செக்மேட் வைத்திருக்கா வச்சாரு எடப்பாடி பழனிசாமி. அந்த அடிப்படையில் நயினார் நாகேந்திரனை நீங்கள் அந்த பேலன்ஸ் பண்ணிட்டார். இப்போ டிடிவி தினகரன், ஓபிஎஸ், சசிகலா போன்ற அந்த சமூகத்தை சார்ந்தவர்கள் எல்லாம் நயினார் நாகேந்திரனை வைத்து அவர் தற்பொழுது வந்து ஒரு சம சமப்படுத்திட்டார். அதற்கு பிறகு நீங்க வந்து பார்த்தீங்கன்னா கோவை மற்றும் உள்ளிட்ட பகுதிகள் எல்லாம், கொங்கு மண்டல பகுதிகளிலும் நாம் வந்து தற்பொழுதே வந்து தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பாக நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு seeman அவர்கள் இங்க இனப்படுகொலை நாளை வந்து கோயம்புத்தூர்ல இந்த முறை நடத்துறார். இந்த தேர்தலுக்கு முன்பாக நடத்த நடைபெறக்கூடிய இந்த நிகழ்வை கோயம்புத்தூர்ல நடத்துறாரு. கோயம்புத்தூர் பொதுவாகவே எழுச்சிமிக்க ஒரு பகுதியாக இருக்கிறது. நாம் தமிழர் கட்சி சென்ற இடமெல்லாம் நாம் தமிழர் கட்சிக்கு நல்ல வரவேற்பு இருக்குது. ஒரு ஒரு வலிமையான ஒரு கூட்டம் அவர்களுக்கு உருவாகி இருக்கிறார்கள். அந்த கூட்டம் என்பது ஒரு தெளிவான சிந்தனை கொண்ட ஒரு அரசியல் அரசியல் அறிவு பெற்றவர்களாக, அரசியல் மயப்பட்டவர்களாக இருக்காங்க.
அதே போல மேலும் அவர்களுக்கு ஆதரவு கூடுது. ஊடகங்களும் சமூக ஊடகங்களும் பெருத்த ஆதரவு வந்து வந்திருக்கு. இப்படிப்பட்ட நிலையில வந்து பார்த்தீங்கன்னா விஜய் என்கிற காரணி ஒரு பெரிய அச்சுறுத்தலாக தற்பொழுது திமுகவிற்கு இல்லை என்பது தெள்ள தெளிவாக தெரிஞ்சிருச்சு. ஏன்னா அங்க வந்து ஒரு சீன்லேயே சண்டை போடாத இருக்காங்க. ஆனால் அவரிடம் ஒரு கூட்டம் இருக்கிறது என்பதை தவிர வேறு எதுவுமே இல்லை. ஆனால் பொலிட்டிக்கலா வந்து அரசியல் ரீதியாக தற்பொழுது திமுகவிற்கு இருக்கக்கூடிய இரண்டு மிகப்பெரிய அச்சுறுத்தல், ஒன்று அதிமுக கூட்டணி, இன்னொன்று நாம் தமிழர் கட்சி. எனவே இப்படிப்பட்ட நிலையில இவர்கள் தெற்கில் வந்து நம்ம பலமாயிட்டோம், அப்புறம் கொங்கு மண்டலத்தில் நம்ம பலமாயிட்டோம், எல்லா இடங்களிலும் நம்ம பலமாயிட்டோம், மகளிருக்கு வந்து இந்த இலவச பயணம் வந்து கை கொடுத்துருச்சு, வீடு தேடி மருத்துவம் கை கொடுத்துருச்சு அப்படின்னு இரண்டு மூன்று திட்டங்களை தவிர மீதமுள்ள மிக முக்கியமான மக்களை அன்றாடம் பாதிக்கக்கூடிய பல பிரச்சனைகளை கோட்டை விட்டுருச்சு திமுக. இப்படிப்பட்ட நிலையில வந்து பாத்தீங்கன்னா எல்லா விதமான குறிப்பாக தமிழ் தேசியம் என்னவெல்லாம் நாம் தமிழர் கட்சி வந்து என்னவெல்லாம் முன்வைக்கிறதோ அதையெல்லாம் தாங்களே செய்தது போல தற்பொழுது தொடர்ந்து ஒரு அயலக அணியாகட்டும், அதே போல நெய்தல் படையாகட்டும், தமிழ்ல வந்து நீங்க வந்து பெயர் வைக்க வேண்டும் என்று சொல்வதாகட்டும், இதே தமிழ்ல பெயர் வை பெயர் வைக்க கோரிய காஞ்சிபுரத்தை சேர்ந்த மூன்று பேரை பதினெட்டு நாள் இருபது நாள் ரிமாண்ட்ல வச்சிருந்தது திமுக அரசு. அதே திமுக அரசு என்ன சொல்லுது, நீங்கள் எல்லா பெயர் பலகைகளும் தமிழில் எழுத வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. இப்படி முன்னுக்கு பின் முரணான ஒரு குழப்பமான தடுமாற்றத்தோடு தான் தற்பொழுது திமுக இருந்து கொண்டிருக்கிறது. திமுகவினுடைய மிகப்பெரிய ஒரு சிக்கல் என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா எதிர்க்கட்சிகள் வலுவிழந்து கிடக்கிறார்கள். எனவே நம்ம வந்து நமக்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய நம்முடைய தொங்கு சதைகளாக இருக்கக்கூடிய இந்த கிளை கழகங்களை வைத்து நம்ம அப்படியே வந்து அந்த நாற்பத்தி ஆறு விழுக்காடு வாக்குகள் போன முறை வாங்கின போல நாடாளுமன்ற தேர்தலில் வாங்கியது போல வாங்கிக் கொள்ளலாம் என்றெல்லாம் கனவு கண்டு கொண்டிருந்தார்கள். அதெல்லாம் சுத்தமாக தகர்ந்து போயிருக்கிறது அப்படிங்கிறதான் திமுக இருக்கக்கூடிய தடுமாற்றம். ஆனால் திமுக இப்ப என்ன பண்ணுதுன்னா, ஒரு கட்டத்தில் தமிழ் தேசியத்தை எதிர்த்து மிக கடுமையாக இந்த வாடகை வாயர்கள், வாடகை யூடியூபர்கள், வாடகை எக்ஸ்பதிவர்களை வைத்து தாறுமாறா வந்து நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு seeman அவர்களை அவதூறு பரப்பியது. அது எடுபடாமல் போயிடுச்சு. அதற்கு பிறகு நீங்க வந்து பார்த்தீங்கன்னா மிக முக்கியமாக இவர்கள் முன்வைத்தது வந்து தமிழ் தேசியம் தான் திராவிடம், திராவிடம் தான் தமிழ் தேசியம் என்று உருட்டினாங்க. அதுவும் வேலைக்காகல. இதற்கிடையில் பகல்காமா தாக்குதலுக்கு பிறகு பாகிஸ்தானோடு ஒரு மோதல் உருவான போது உடனே இந்திய தேசிய கொடியை பிடித்துக் கொண்டு மு க ஸ்டாலின் அவர்கள் ஒரு பேரணி நடத்தினார். கெடுவாய்ப்பாக அது போர் நின்றே விட்டது அந்த காலகட்டத்தில். எனவே இப்படிப்பட்ட சூழ்நிலையில வந்து பார்த்தீங்கன்னா கொள்கை என்ன என்பது, தாம் எதை வைத்து எதை முன்னிறுத்தி வாக்குகளை பெறப்போகிறோம் என்பதில் தான் பதட்டம் இருக்குது திமுகவிற்கு. திமுகவை பொறுத்தவரையிலும் எங்களுக்கு ஆட்சி அதிகாரம் எல்லாம் முக்கியம் கிடையாது, நாட்டின் நலன் தான் முக்கியம் என்று அவர்களால் உறுதியாக சொல்ல முடியவில்லை. மாறாக எப்படியெல்லாம் வாக்குகளை பெற முடியுமோ, ஸோ இந்த நேரத்தில் வந்து தேசபக்தியை காட்டினோம்னா பாஜக கார ஓட்டு போட்டுருவான், எஸ் வி சேகரை கூப்பிட்டு நீங்க வந்து அடுத்த தேர்தல் பரப்புரை செஞ்சீங்கன்னா ஒரு ஒரு விழுக்காடு பிராமணர்கள் ஓட்டு கிடைச்சிரும். அப்புறம் நீங்க வந்து பாத்தீங்கன்னா இப்போ பொள்ளாச்சி நிகழ்வுல நிகழ்வுல வந்து அவங்க இருபத்தஞ்சு லட்ச ரூபாய் பணத்தை கொடுத்துட்டுனா உடனே பெண்கள் எல்லாம் நமக்கு வந்து வாக்களித்து விடுவார்கள் என்று வாக்குகளை பெறுவதற்கான பணம் கொடுத்து வாக்குகளை பெறுவதற்கான அந்த உத்தியை மட்டும்தான் எப்ப வந்து முன்னிலைப்படுத்தியதோ திமுக, அப்பொழுதே திமுக தடுமாற்றம் அடைந்து கொண்டிருக்கிறது என்பது தெள்ள தெளிவாகிறது. இது பொலிட்டிக்கல் அரசியல் பார்வையில் இது நம்ம தெள்ள தெளிவாக சொல்லலாம். ஆயிரத்தெட்டு முட்டு கொடுப்பாங்க அந்த ரைட்டப்ஸ் எழுதுறவங்க, பத்திரிகையாளர்கள், நான் ஏற்கனவே சொன்னது போல வாடகை எக்ஸ் பதிவர்கள், வாடகை சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள், வாடகை அணுசக்தி விஞ்ஞானிகள், வாடகை வந்து பொருளாதார நிபுணர்கள் இவர்களெல்லாம் வாடகைக்கு தான் இருக்காங்களே தவிர அவங்களாம் இப்போ எங்கே போனாங்கன்னே தெரியல. அந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலாம் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளவு பெரிய மாமேதைகளை எல்லாம் கொண்டு நாங்கள் பொருளாதார வல்லுநர் குழுவை அமைத்துத்தான் திமுக mkstalin ஐயா அவர்கள் ஆட்சியாள போறாங்க. பார்த்தா பத்து லட்சம் கோடி ரூபாய் கடன், ஆறு லட்சம் ரூபாய் ஆறு லட்சம் கோடி இருந்த கடன் பத்து லட்சம் ரூபாயா உயர்ந்திருக்கு. அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா இலவசங்களை கொடுக்கறதுக்கு கடனை வாங்கி இலவசங்கள் கொடுக்குறாங்க. அந்த பொருளாதார நிபுணர் குழு எங்க போச்சுன்னே தெரியல இல்லைங்களா? அந்த பொருளாதார நிபுணர் குழு உண்மையிலேயே அப்படிப்பட்ட ஒரு பொருளாதார குழு நிபுணர் குழு இருந்து அவர்கள் சொல்வதெல்லாம் கேட்டிருந்தாங்கன்னா எதுக்கு பத்து லட்சம் கோடி கடனாக போகுது? நல்ல ஆலோசகர்கள் இருந்தாங்கன்னா நிச்சயமா கடனை குறித்து வருவாயை பெருக்கி இருப்பாங்க. அப்ப வருவாயை குறித்து கடனை பெருக்கியதால் அந்த ஆலோசனை குழு குழுவில் எங்க போச்சுன்னே தெரியல. ஆக எல்லாமே கண் துடைப்புக்காக செய்து இப்பொழுது இறுதியாக வந்து தட்டு தட்டு தடுமாறிக்கொண்டு ஊடகங்கள் பத்திரிகைகள் வாயிலாக மட்டும் ஒரு பரப்புரையை, விளம்பர பரப்புரையை செய்து ஒரு சின்ன ஒரு மாயத்தோற்றத்தை திமுகவினரிடையே உருவாக்கி வைத்திருக்கிறதே தவிர ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களிடம் இவர்களுடைய இந்த பரப்புரைகள் வெற்றி பெறவில்லை அப்படிங்கிறதா தெரியுது. இப்ப பாருங்க, seeman அவர்கள் இந்த மே பதினெட்டுக்கு வராரு. அதற்கு ஒரு வாரம் முன்பாகவே வந்து நீலகிரி மாவட்டம் கோயம்புத்தூர், குறிப்பாக ஊட்டியில் வந்து முகாமிட்டு விட்டார் முதலமைச்சர் mkstalin ஐயா அவர்கள். பதினெட்டுக்கு பிறகு கூட வரலாமே, ஏன் பதினெட்டுக்கு முன்னாடி வரணும்? அப்போ நீங்கள் வந்து அதற்கு முன்பாகவே இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வந்து அறிவிப்புகள், நிறைய வந்து விளம்பரங்கள், நிறைய வந்து ஊடகங்கள் பத்திரிகைகள் வாயிலாக அதை பரப்பிட்டு போயிட்டோம்னா அடுத்து வர seeman வரும்போது நீங்கள் அதை பேலன்ஸ் ஆயிக்கும் என்பதாகத்தான் அவர்கள் செய்கிறார். அப்போ ஒரு ஒரு நாள் seeman வருவதற்காக ஒரு வாரம் இவர்கள் வந்து முகாமிடுகிறார்கள். seeman எங்கெல்லாம் போறாரோ அங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் செல்வதை பார்க்க முடிகிறது. முன்போ முன்னரோ பின்னரோ செல்வதை பார்க்க முடிகிறது. ஆக தற்பொழுது அதிமுக, நாம் தமிழர் கட்சி இந்த இரண்டு கட்சிகளுக்கு எப்படி எதிர்கொள்வது என்கிற வியூகத்தை வகுப்பதில் திமுக தட்டு தடுமாறிக் கொண்டிருக்கிறது என்பதுதான் உண்மை. மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
டிஎன்டிவி தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.